அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru பெயர்ச்சி பலன்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
மகரம்.
மகர ராசி நண்பர்களுக்கு மகரத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வரும். ஏழரை சனியினால் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பக்கம் பாதித்தாலும் குரு பார்த்துட்டுலாம் மூணு பன்னெண்டுக்குண்டானவர் அவர் வந்து குரு இப்போ ரிஷபராசிக்கு போயிருக்கார். மகரத்திலிருந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் அஞ்சாம் இடத்திற்கு போயிருக்கார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது என்ன? குழந்தைகள் ஸ்தானம். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது என்ன? பூர்வ புண்ணிய பாவம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? இடமாற்றம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? முன்னேற்றம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? ஒரு விஷயத்தை நிலைநிறுத்துதல். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பேசாதவா திரும்பி பேசுவா. ஐந்தாம் இடம் கலை. ஐந்தாம் இடம் பக்தி. ஐந்தாம் இடம் ஆன்மீகம். ஐந்தாம் இடம் நம்மளுடைய வளர்ச்சி. ஐந்தாம் இடம் நமக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்படி இந்த ஐந்தாம் இடம் பல விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கங்காட்டி குரு பகவான் அங்கே வந்திருக்கார். அங்கேருந்து கன்னிராசியை பார்க்குறார். அது உங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் தந்தை தாய் அவளுடைய அரவணைப்பு, அவளுடைய ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் அவளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. குலதெய்வம் தெரியாதவா, பூர்வீக கோயில் தெரியாதவா, பூர்வீக இட சம்பந்தமான விஷயங்கள் தெரியாதவா, அதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். பாரம்பரிய உணவு, பாரம்பரிய கோயில், பாரம்பரிய முறை, பாரம்பரியமான விஷயங்கள் எடுத்து தெரிஞ்சுப்பேன். எஜுகேஷன் லெவலில் பார்த்துட்டேன்னா ஹையர் எஜுகேஷன், ரீசர்ச் எஜுகேஷன், அதற்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஆராய்ச்சி பண்ணுவாள். சயின்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவா, பைலட்டுக்காக படிச்சுட்டு இருக்கிறவா, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்கிறவங்க, சயின்டிஸ்ட்டு, அதே மாதிரி ஒரு டாக்டரேட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறவங்க, பிஹெச்டிக்காக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, போஸ்ட் டாக்டரேட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான பலன்கள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. மகர ராசி என்பவர்கள் சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவா, குணச்சித்திரம் நடிக்கிறவா இருக்கவா, அதே சமயத்தில் காமெடி இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கோம், பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கூல் காலேஜெல்லாம் நடத்தின்னு இருக்கோம், ஹாஸ்பிட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அமைப்புகள் தேடி வரும். ஒரு மனிதரை பார்த்த உடனே ஒரு இன்ட்யூஷன் மனசில் சொல்லும். இப்போ எல்லாமே நீங்கள் பேக்கில் இருந்து அப்படி ஃப்ரண்ட்டில் லோ ரோல் பண்ணுவீங்க.
எதை எப்படி மாற்றணும்னு தெரியல. ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய சுதந்திரங்கள் கொஞ்சம் போதும் சார், நான் நல்லது நினச்சா ஏதோ எனக்காக இவா எதிர்மறையாக நினைக்கிறேன், நான் நல்லது தான் சொல்கிறேன், நல்லது தான் பண்ணுறேன், ஆனால் அட்வைஸுன்னு நினைக்கிறேன், அட்வைஸ் இல்லை சார், உண்மையாக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சில தோணல்கள் அப்பப்போ இருந்துட்டுருக்கும். மார்க்கெட்டிங்கில் இருந்துருவா சக்ஸஸாக பண்ணுவா. கம்பெனி ஏஜென்சி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு வெற்றிகள் கூடி வரும். எல்இடி லைட்டெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, கேமரா சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு அனுகூல்யம். பேசாதவா உங்ககிட்ட பேசுவா. மிகப்பெரிய அரசியல் அமைப்புகளில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சில முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். திருப்தியான ஒரு சூழ்நிலை. பக்கத்தில் இருக்கிற கோயில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சில தியான மண்டபம், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு விட்டு போன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கூடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். தம்பி தம்பிக்கு ஏதேனும் பேசினாலே கொஞ்சம் தள்ளி போயிடுவா. என்னடா அது அறிவுரை சொன்னால் தப்பா, அறிவுரை சொன்னால் தப்பா அப்படின்னு அப்பப்போ யோசிச்சு கொண்டிருப்பேன். பா டாக்குமெண்ட் சம்மந்தமாக பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். ஏதேனும் விற்று அதன் மூலமாக பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமான சில முன்னேற்றங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். அவளுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆனால் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். ச்சே அவளுக்கு என்னாச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு பல நேரங்கள் யோசிப்பேன். ஆனால் ஒன்றும் இல்லை, ஒரு தடங்கள் தான் ஒரு வெற்றிக்கு ஒரு அறிகுறி. ஒரு கதவு சாத்தினா இன்னொரு கதவு திறக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய பலன்கள்லாம் உங்களுக்கு உண்டு, பக்கபலமாக இருக்குது. ஏழரை சனினால் மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. ஆனால் குரு பார்வை இருக்கே, அது கோடி நன்மையை தரும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மகர ராசி அன்பர்களே, தடங்கள் தாண்டி அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். டெய்லரிங் சம்மந்தமாக, கிளாத் சம்மந்தமாக, கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, சீசனல் பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் மிகப்பெரிய முயற்சிகள் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது, ஐயப்ப சுவாமி வழிபாடு பண்ணுறது, காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது வெற்றி வழிபாடாக அமையும்.